வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் நம்ம சேனலுக்கு வர வரைக்கும் நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, எப்போதும் போல சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்குறதுக்கு வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற சாரி ரொம்ப அழகான சாரியெல்லாம் தான் இருக்கும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரில் இருக்கும், நிறைய கலரில் இருக்கும். இது ஒரு காட்டன் சாரி தான். இது பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும், கட்டிக்கிறதுக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதில் வேறு வேறு டிசைனில் பார்டர் கொடுத்துருப்பாங்க. இது பாடி வந்து பிளைனாக தான் இருக்கும். ஆனால் நிறைய கலர் காம்பினேஷனில் சூப்பராக கொடுத்துருக்க ஒரு சாரீ தான் இது. இது என்ன சாரின்னு பார்த்தீங்கன்னா செட்டிநாடு காட்டன் சாரீ. இந்த செட்டிநாடு காட்டன் சாரீ பற்றி நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய தேவையே இல்லை, உங்க எல்லாருக்குமே கண்டிப்பாக நல்லா தெரிஞ்சிருக்கும். இது சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்து, அது மட்டும் இல்லாமல் வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கக்கூடிய ஒரு சாரீ தான். இது வந்து வித்தவுட் ப்ளவுஸில் தான் வரும் இந்த சாரீ. அதுக்கு ப்ளவுஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் கலம்காரி ப்ளவுஸு ஒரு 100 ருபீஸ் எக்ஸ்ட்ரா பே பண்ணி வாங்கிக்கலாம். சாரீ வாங்கணுங்கிறது சாரீ கூட ப்ளவுஸும் வாங்கணுங்கிறது கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு ப்ளவுஸ் வேணும்னா வாங்கிக்கலாம், வேண்டாட்டா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதில் நிறைய கலர் இருக்குது, அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் ஸ்கிப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கலர் மிஸ் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு உங்களுக்கு இதில் ஏதாவது சாரீ பிடிச்சிருந்தாலோ, அப்படி இல்லை இந்த சாரியை பற்றி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த சாரீ ஆர்டர் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த சாரியை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிங்கன்னா இதை பற்றின டீட்டெயில்ஸும் இதோட ரேட்டு, இதை எப்படி புக் பண்ணுறது எல்லா டீட்டெயில்ஸும் நான் அங்கே சொல்லிடுவேன். நீங்கள் அதுபடி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் ஆர்டர் போட்டாச்சு, சாரீ எப்படி வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சாரீ உங்களுக்கு கொரியரில் தான் வரும். நீங்கள் ஆர்டர் போட்டதுலேருந்து ஒரு நாள் இல்லைன்னா 2 நாளுக்குள்ளே சாரீ உங்கள் கைக்கு வந்துடும். சாரீ உங்கள் கைக்கு வரும்போது கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஓப்பன் வீடியோ எடுக்கணும். அது எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக நீங்கள் வந்து ஒரு வீடியோ எடுத்து வச்சுக்கணும். சப்போஸ் வீடியோ எடுக்காமல் நீங்கள் விட்டுட்டீங்க, பிரிச்சிட்டீங்க, ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ண மாட்டாங்க. அதனால சாரியை நீங்கள் வாங்கிட்டு அதை ஓப்பன் பண்ணும்போது ஒரு வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சாரியில் வந்து மெயின்டெனன்ஸுங்கிறது வந்து ரொம்ப கம்மி தான். இது வந்து நீங்கள் நார்மலாக வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஸ்டார்ச் போட விருப்பம் இருந்தால் ஸ்டார்ச் போட்டு நல்லா காய வச்சு அயன் பண்ணி கட்டிக்கலாம். ஸ்டார்ச் வேண்டாம்னா நீங்கள் ஸ்டார்ச் போடாமல் அப்படியே கட்டிக்கலாம். இது யாருக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா வேலைக்கு போகிறவங்களுக்கும் வீட்டில் இருக்க வயசானவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேலைக்கு போகிறவங்களுக்கு ஒரு கம்மியான ரேட்டில் நிறைய கலரில் நிறைய டிசைனில் வந்து சாரீ வாங்கிக்கலாம் அப்படின்னா அதுக்கு இந்த செட்டிநாடு காட்டன் சாரீ வந்து ரொம்பவே சூட்டபுளானது. ஏன்னா இது வந்து காட்டன் சாரீ அப்படிங்கிறதுனால வேலை பார்க்குற இடத்துல அவங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு ஃபீலை கொடுக்கும். ஏன்னா சிந்தட்டிக் சாரீ கட்டிட்டு போனால் அது வந்து ஹீட்டை கிரியேட் பண்ணும். ஆனால் காட்டன் சாரீ அப்படி இல்லை, ஹீட்டை அப்சார்ப் பண்ணும். ஓகேங்களா? Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.